ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேலும் மயிலும் துணை. அறுபடை வீடுகள்ல ஒரு வீடான சுவாமி மலையில அஹ், கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கொடியேற்றம் ரொம்ப சிறப்பா நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொடியேற்றத்தை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. முருகர் ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. கொடியேற்றம் ரொம்ப சிறப்பா நடைபெற்றுச்சு. அஹ் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. முருகனை பாருங்க, வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகா காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அழகுன்னு சொன்னாலே அதுக்கு இன்னொரு பேரு முருகன் தானே. கார்த்திகை மாசத்துல நம்ம முருகனையும் சிவனையும் ஆஹ் வழிபட்டு விரதம் இருந்து நமக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி பண்ணிக்கலாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சது எல்லாமே கிடைக்கும். விரதம் இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. விரதம் இருந்து வீட்டிலேயே வழிபாடு பண்ணியிருந்தாலும் நீங்க வந்து ஜோதி அன்னைக்கு கண்டிப்பா போய் அந்த கார்த்திகை தீப ஜோதிய வழிபாடு பண்ணிட்டு வர்றது பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். Thank you for வாட்சிங்.